செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் தவெக தலைவர் vijay நடத்திய தேர்தல் பிரச்சாரத்தில் நெரிசல் மரணங்கள் ஏற்பட்டு இன்றுடன் ஒரு வாரமாகிறது. இதில் 11 குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர்கள் வீடு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கில் விசாரணையில் பல திருப்பு முனைகள் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு வார காலத்தில் நடந்தது என்ன? கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையும் மாவட்ட வாரியாக பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அவ்வாறாக கடந்த சனிக்கிழமை நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்தில் பரப்புரை மேற்கொண்டார். நாமக்கல் மாவட்டத்தில் பரப்புரையை முடித்துவிட்டு இரவு கரூர் சென்றார். அப்போது பரப்புரை நடந்த வேலுச்சாமிபுரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த சம்பவ இடத்தில் சிலர் உயிரிழந்த நிலையில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அந்த சம்பவம் நடந்து அடுத்த நாள் காலை துணை முதலமைச்சர் udhaiyanidhi ஸ்டாலினும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் கரூர் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்தனர். அதன் பிறகு இருவருமே செய்தியாளர்களை சந்தித்தனர். மாநில அரசை விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி vijayக்கு சில பரிந்துரைகளை வழங்கினார். அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள மற்ற அரசியல் கட்சிகள் தலைவர்களும் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று சந்தித்தனர். இதனை அடுத்து மத்திய அரசின் சார்பில் கரூரில் உயிரிழந்தவர் குடும்பங்களுக்கு 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 50 லட்சம் நிவாரணமும் அளிக்கப்பட்டது. vijay தனது எக்ஸ் தள பக்கத்தில் நீளமான பதிவை வெளியிட்டு உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 20 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் நிவாரணமும் வழங்க இருப்பதாக அறிவித்தார். அதற்கு அடுத்த நாளான செப்டம்பர் 29ஆம் தேதி கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணை நடத்திய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஹேமமாலினி தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. காவல்துறை பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையில் vijay மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அதோடு தவெக தலைவர் சி டி நிர்மல்குமார் மற்றும் என் ஆனந்த் மற்றும் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது குற்றம் சாட்டி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மதியழகன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். அதனை அடுத்து செப்டம்பர் 30ஆம் தேதி கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த பாஜக எம்பிக்கள் குழு அதன் பிறகு நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் தமிழ்நாடு அரசிடம் 5 கேள்விகளை முன்வைத்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் K C Venugopal, Karur MP Jothimani மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கரூர் சென்று சிகிச்சை பெற்று வந்த மக்களை சந்தித்தனர். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தவெக கரூர் மத்திய மாநகர நிர்வாகி மாசி பவுன்ராஜ் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார்.